வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகானது தான். ஆனால் ஒவ்வொருத்தருடைய பார்வையும் ஒவ்வொருத்தர் இருக்கிற சுச்சுவேஷனும் கண்டிப்பாக மாற தான் செய்யுது. எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரே மாதிரி சுச்சுவேஷன் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கான கனவுகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். அதுவும் மனிதர்களுக்கு மனிதர் வேறுபட தான் செய்யுது. ஆனால் சிலர் என்ன சொல்வாங்க, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராதுப்பா அப்படின்னு குடும்ப உறுப்பினர்களே சொல்லுவாங்க. சில இடத்துல உங்களை சுற்றி இருக்க சுற்றத்தார், உறவினர்கள், நண்பர்கள் இந்த மாதிரி பல பேர் சொல்வாங்க. அதுக்காகலாம் உங்கள் கனவுகளை விட்டுடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக செய்யுங்க. யாருக்காகவும் உங்களுடைய கனவுகளை, லட்சியத்தை விட்டு கொடுத்துடாதீங்க. உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையும் ஒழுக்கமான, அதாவது தினமும் அதற்கான முயற்சிகளும் எப்பவும் அதுக்கான சிந்தனைகளும் உங்களை ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றியடை செய்யும். இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கனவுகளை விட்டுட்டு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்காக வந்து எதையும் சொல்ல போகிறது செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும்.